கார்த்திகை மாசம் வந்தாலே சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போறது நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஆனா அவங்க மலை ஏறி ஐயப்பனை தரிசிக்கிறது எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. சோ நான் இந்த வீடியோல சொல்றேன், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து விரதம் முடிச்சு இருமுடி கட்டி வெளியே எழும்பிட்டு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் நிலக்கல் வர வேன்ல வந்த நாங்க பஸ்ல இருமுடியோட ஏறி பம்பை வந்துட்டோம். பம்பை யாத்திரை விடிய காலையில 2 மணிக்கெல்லாம் குளிச்சு கிளம்பிட்டு இருக்கிற இடத்துல சூடம் ஏத்தி சாமி கும்பிட்டு இருமுடியை தலையில ஏத்தி கட்டிக்கிட்டு ஒரு சுருக்கு பைய தோல்ல சுமந்துக்கிட்டு சபரிமலை யாத்திரைக்கு ரெடி ஆயிருவாங்க. முதல்ல கன்னிமூல கணபதிக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு அங்கிருந்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணியிருந்தனால டைரக்டா உள்ள வந்துருவாங்க. இங்க இருந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறுவோம். நாங்க 10 பேர் சேர்ந்து போனோம். பேசிக்கிட்டே போகும்போது மலை ஏறது தெரியாதுங்க. நீலிமலை ஏற்றத்துல ஸ்டார்ட் பண்ணி சபரிபீடம், அப்பாச்சி மேடு, சரங்குத்தி, ஃபைனலா சன்னிதானம் வருவோம். இதுக்கு இடையில 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். வர வழிகளில் பாத்தீங்கன்னா கடைகளுமே நிறைய இருக்கும். நாங்க ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு மெதுவா தான் ஏறி வந்தோம். நம்பியார் மடத்துல எப்பவுமே கூட்டமா இருக்கும். அங்கிருந்து மேலே ஏறி போனா 18 படி ஏறி ஐயப்பனை பார்த்துடலாம். அந்த மூமெண்ட் அப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் அன்னதானம் போடுற இடத்துல இருந்து இருமுடி பிரிச்சு நெய் தேங்காயில இருந்து நெய்யை எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டு மஞ்சமாதா கோயில் இருக்கும், அதையும் பார்த்துட்டு ஃபைனலா அன்னதானம் சாப்பிட்டு கீழே இறங்குறது தாங்க. மலை ஏறுறதை விட மலை இறங்குறப்ப பார்த்து இறங்கணும். இவ்வளவு நேரம் பார்த்து சின்ன பாதை, இது 8 கிலோமீட்டர் வரும். அதுவே பெரிய பாதை போனீங்கன்னா எரிமேலியில தொடங்கி பேரூர் தோடு, காளைக்கட்டி, அழுதாமலை, அழுதா நதி, கல்லிடும் குன்று, இஞ்சிப்பாறை கோட்டை, மூக்குழி தாவளம், கரிவலந்தோடு, கரிமலை ஏற்றம், களிமலை இறக்கம், பெரியானை வட்டம், சிறியானை வட்டம்லாம் சுத்தி 48 மைல் கடந்து வந்தீங்கன்னா பம்பை வரும். அங்கேருந்து சின்ன பாதைக்கான 8 கிலோமீட்டர் மலை ஏறி ஐயப்பனை பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிருப்பீங்க. இதுல நீங்க எந்த பாதைக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சபரிமலை போகாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி விடுங்க.